ஓம் சாய்ராம். எனது அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல காலம் வந்து விட்டது, நல்ல நேரம் பிறந்து விட்டது. ஷீரடியிலிருந்து மாலை மஞ்சள் கயிறு அனுப்பி உள்ளேன். உடனே தொட்டு விடு தங்கமே, உனக்கான உறவு உன்னை தேடி வந்து சேரப்போகிறது. தடைபட்ட காரியம் இந்த மாலை மஞ்சள் கயிறு தொட்டவுடன் உனக்கான உறவு உன்னிடமே வந்து சேரப்போகிறது. உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறும். புத்தம் புது பொலிவோடு இருக்கப் போகிறாய். அசைக்க முடியாத நம்பிக்கையோ என் மேல் வைத்திருந்தாய் தானே. இந்த சாயியின் விருப்பமானது நீ எல்லாவற்றிலும் நல்லபடியாக வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பதுதான். அதற்கு தயார்படுத்தும் வேளையில்தான் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது சீரடியிலிருந்து மாலையும் மஞ்சள் கயிறும் உனக்கு அனுப்பியுள்ளேன். மங்களகரமான நிகழ்வு உன் வீட்டில் நடக்கப் போகிறது. விரைவில் உன் பிரார்த்தனைகள் எல்லாம் இதன் மூலம் கண்டிப்பாக நிறைவேறிவிடும். நம்பிக்கையோடு இரு. கண்மணியே, வெற்றிகளை விதைக்கும் நாளாக இன்றைய நாள் அமைந்து விட்டதுதானே. உன்னுடைய வாழ்வில் எதை நினைத்தாலும் உடனே அதன் முழு பலனும் கிடைத்துவிட வேண்டும் என்று இடையே அவசரப்பட்டு விட்டாய். நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறதே, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறதே என்று மனக்குழப்பத்தில் இருந்து வந்துவிட்டாய். இப்போது வெளியே வந்துவிட்டாய். முதலில் நடந்தது அனைத்தும் நல்லதுக்கு என்று நினை. எந்த நேரம் பூ பூக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் பூ பூத்து விடும். உன் பிள்ளைக்கான பூ இப்போதுதான் பூத்துள்ளது. மாலையும் மஞ்சள் கயிறையும் திரும்ப ஒரு முறை தொட்டுக்கொள். கண்டிப்பாக நீ நினைத்தது நடக்கும். நீயே நினைத்து கூட பார்க்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்தித்து கூட பார்க்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் நிகழ்த்தத்தான் போகிறேன். நீ இத்தனை நாள் விழுந்து விட்டாய். விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர என் தங்கமே அழுவதற்கு அல்ல. உனக்கு தேவையான அனைத்தையும் என்னிடம் கேட்டாய்தானே, அதற்கான உரிமை உனக்கு உண்டு என்பதால் தான் நான் உன்னிடம் எப்போது தர வேண்டுமோ அப்போதுதான் தர வந்தேன். இப்போது தர வந்துள்ளேன் தங்கமே. செல்வமே தன் அம்மாவிடம் முட்டி முட்டித்தானே கன்று பசியாரும், அதுபோலவே உன்னுடைய எந்த கோரிக்கையும் உரிமையாக கேட்டாய்தானே. பசுவின் கன்றை போல நான் உன்னை மடியில் தாங்குகிறேன் என்பதை மறந்து விடாதே. உன் கவனம் முழுவதும் என் மீதே இருக்கட்டும். அப்போது உன்னை நான் கவனித்துக் கொள்வேன். ஒன்று தெரியுமா? உன் வீட்டில் உன்னோடுதான் நான் இருக்கிறேன். அதனால் தான் மங்களகரமான நிகழ்வு உன் வீட்டில் நடக்கப் போகிறது. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இரு.
இனி வரும் தருணங்களை உனதாக்கி தரப்போகிறேன். உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிவிடும். நிச்சயம் நல்ல செய்தி உன் வீடு தேடி வரும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இகழ்வோரை ஒருபோதும் சபித்து விடாதே. ஏனெனில் உன் முன்னேற்றத்திற்கு வழி வித்துவிடுவதே அவர்கள்தான். அந்த நயவஞ்சகர்களாக இருக்கட்டும், பகைவர்களாக இருக்கட்டும், எதிரிகளாக இருக்கட்டும், துரோகிகளாக கூட இருக்கட்டும். செல்வமே, மிருகம் பசிக்கு மட்டுமே வேட்டையாடுகிறது. மனிதனோ பணம், ஆசை, பொறாமை என எல்லாவற்றிற்கும் வேட்டையாடத்தானே செய்கிறான். எல்லாம் இருப்பவருக்கு மனக்கசம், எதுவுமே இல்லாதவர்களுக்கு பணக்கசம், நடுவில் இருப்பவருக்கோ இரண்டுமே கசம். செல்வமே, இலக்கு தெரியவில்லை என்றால் விளக்குகள் எத்தனை இருந்தாலும் உனக்கு பாதைகள் அனைத்தும் இருட்டாகவே இருக்கும். இலக்கோடு இரு. உனக்கு பிரச்சனைகள் வராமல் இருக்க சிலரிடம் நீ கேள்வி கேட்கக்கூடாது, சிலரிடம் பதில் சொல்லக்கூடாது, சிலரிடம் பேசவே கூடாது. நீ நினைத்தது ஒன்று, நினைத்தபடி நினைத்தபடி நடப்பது அந்த கடவுள் செயல், கடவுளினுடைய அருள். சில நேரங்களில் நடக்காதது கூட கடவுளோட அருள்தான். எல்லாம் அவன் செயல் எனும்போது இதுவும் அவன் செயலே என்று உணர்வதில்லை. இதை உணர்ந்தவர்களிடம் கடவுளிடம் கோபம் கொள்வதில்லை. இதை உணர்ந்து கொள்ளும் பக்குவம் வந்துவிட்டால் வாழ்க்கை மிக அழகாக இருக்கும். என் செல்வமே, நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த நல்ல காரியத்தை இன்று ஆரம்பித்துவிடு. உனக்கு அது சிறப்பான ஏற்றம் தரும். நீ எனக்காக என்னென்னவோ செய்ய திட்டமிட்டாய், அதையெல்லாம் உன்னால் செய்ய முடியாமல் போனதே என்று வருந்தாதே. நீ எனக்கு செய்ய ஆசைப்பட்டதெல்லாம், நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய உனக்கு வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். உன் வாழ்வில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயம் அடுத்தடுத்து நடைபெற உள்ளது தங்கமே. மாற்றங்களுக்கான அறிகுறி இன்று உனக்கு தென்படும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் காணப்போகிறேனே. உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன், உன்னை வணங்கச் செய்தேன், உன் கர்ம வினைகளை தீர்க்கச் செய்வேன். விரைவில் உன் மனக்கவலை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருவேன். நீ நீண்ட நாள்களாக எதிர்பார்த்த மங்கள நிகழ்வு நடப்பதற்காகத்தான் இந்த மாலையையும் மாங்கல்யத்துக்கான மஞ்சள் கயிறையும் அனுப்பியுள்ளேன். உன் மனதில் உள்ள இயக்கங்களை நான் தெரியாமல் இருந்தேன் என்று நினைத்தாயா? உன் மன வலிமையை சோதிப்பதற்குத்தான் அத்தனை நிகழ்வுகளும் நடந்தது. மனம் என்ற மாய உலகம் எதிர்முறையின் கட்டுப்பாட்டில் இருக்கத்தான் செய்யும். உன் மனதில் நான் சிம்மாசனத்தோடு அமர்ந்துள்ளேன். இருந்தும் உன் எதிர்மறை காலத்திலும் உன் எதிர்மறை எண்ணங்களோடு நான் உன்னை விடுவிக்க வாக்குவாதம் செய்துதான் கொண்டிருக்கிறேன். அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை விடுவிக்க அத்தனை ரூபங்களையும் எடுத்தேன். உனக்குள் உன்னை முன்னேற விடாமல் உன்னை முடுக்கும் உன் எண்ணங்களை, சிந்தனைகள் என எல்லாவற்றிலும் இருந்து நீ இனிமே விடுதலை பெற்று விடுவாய். இத்தனை சோதனை காலத்திலும் என் சாயி எனக்கு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இருந்தாய்தானே?
உன் இரு கரங்களையும் ஏந்தி கரம் நீட்டி எனக்கு எப்போது இந்த உத்தரவை தருவாய் என்று கேட்டாய்தானே? அந்த உத்தரவின் பேரில் என் பிள்ளைக்கான நேரத்தில், என் பிள்ளைக்கான தருணத்தில், இப்போதுதான் இதை பெற வேண்டிய லக்கணத்தில் உனக்கு நான் இதை கொண்டு வந்துள்ளேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, என் பார்வை என்றும் உன்மீது தான் இருக்கிறது. என் கருணை எப்போதும் உன்மீதே தான் பொழியப் போகிறது. என்னை நோக்கி எதிர்பார்ப்போடு ஏந்திய உன் கரங்களில் என் ஆசைகளான இரண்டையும் கொண்டு நிறைக்கப் போகிறேன். இந்த மஞ்சள் கயிறை தொட்டுவிடு, மாலையை தொட்டுவிடு. உனக்கானவர் உன்னிடம் வந்து சேர்ந்து விடுவார். உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். எந்த இடத்தில் உனக்கு தட்டி கழித்தார்களோ, தட்டி சென்று கொண்டே இருந்தார்களோ, அந்த இடத்திலிருந்து அவர்களே வீடு தேடி வந்து உன்னை அழைப்பார்கள். உறவுகள் இணையும் நேரம் இது, கரங்கள் இணையும் நேரம் இது, மங்கள நிகழ்வு கூடும் நேரம் இது. நம்பிக்கையோடு இரு. நீ நம்பிக்கையோடு இருக்கிறாய், அதனால் தானே என் பிள்ளைக்கு இதை கொண்டு வந்தேன், ஷீரடியிலிருந்து கொண்டு வந்துள்ளேன். அனைவருக்கும் இந்த பாக்கியம் கிடைத்து விடாது. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. இத்தனை துயரங்களுக்கு நடுவிலும் எதையும் காட்டிக்கொள்ளாத உன் நல்ல குணம் எனக்கு பிடித்துள்ளது. நீ என் செல்ல பிள்ளை. உன் மனம் தேடும் ஒன்றை உன் கைகளில் சேர்க்கப் போகிறேன். அதனால் தான் இந்த மஞ்சள் கயிறை காண்பித்துள்ளேன், மனம் மாலையை காண்பித்துள்ளேன், அதைத்தான் தொடச் சொல்லேன். இனி நீ வருந்தி ஏங்கியது போதும். உன் மனம் தேடும் உறவை உன் கரங்களில் சேர்த்து விடுவேன். விரைவில் நீ சந்தோஷத்தில் மூழ்கப் போகிறாய். ஆனந்தத்தில் விரைவில் எனக்கு நன்றி கூற வரப்போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.